ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு மிக தேவையானது ஒண்ணு ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு, நம்பிக்கை தான்ப்பா அவசியம், ஃபெய்த் தான்ப்பா அவசியம். ஆனா சத்ரு நிறைய நேரத்துல நமக்கு கை வைக்கிறதே எங்க கை வைக்கிறான் அப்படின்னா நம்பிக்கையில தாங்க கை வைக்கிறான். நிறைய பேர் நம்மள ஜெபம் பண்றோம், ஆராதிக்கிறோம், சர்ச்சுக்கு வர்றோம், ஆனா என்ன இல்லை அப்படின்னா நிறைய நேரத்துல நமக்கு நம்பிக்கையே இல்லை. நான் நான் எப்படி நம்புறது, எப்படி நம்புறது? நீங்க நூறு சதவீதத்துல தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் அது நடக்கும், ஒரே ஒரு சதவீதம் மட்டும் நடக்காது அப்படின்னு போது ஆண்டவரை நம்பிக்கிறது நம்பிக்கை இல்லை. தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் நடக்காது, ஆனா அந்த ஒரு சதவீதம் ஆண்டவர் நினைச்சா நடக்கும்னு நினைக்கிறீங்கல்ல, அப்ப நம்பணும் ஆண்டவருடைய பிள்ளைகள். அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் வேற ஒண்ணுமே எதிர்பார்க்கிறார். உன் நம்பிக்கை என்னப்பா? நீ விசுவாசிக்கிறியா? நான் உனக்கு அற்புதம் செய்வேன் நீ நம்புறியா? நீ யாரா இருக்கலாம், எவ்வளவு பெரிய பிரச்சனை வேணா இருக்கலாம், நான் நம் செய்வேன் நம்புனேன் அப்படின்னா ஆண்டவர் செய்வேன் தான் கர்த்தர் சொல்றாரு. நிறைய பேருடைய வாழ்க்கையில அந்த நம்பிக்கை தாங்க உடஞ்சு போய் கிடக்குது. நான் சொல்றேன், நம்பிக்கை உடஞ்சு போய் கிடக்கும் போது ஆண்டவர் வந்து உங்களுக்காக எதையுமே செய்ய முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அதான் யோபு குறிச்சு சொல்லும் போது சொல்றாரு, என் தோல் முதலானவைகள் அழுகி போனாலும் நானே அவரை பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல என் கண்கள் அவரை காணும்பா. அந்த நம்பிக்கை தான் ஆண்டவர் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறார். எல்லாமே போயிருச்சு. அவன் சொல்றான், நிர்வாணியா என் தாயின் கற்பத்திலிருந்து பிறந்தேன், நிர்வாணியா எவ்விடத்திற்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு நான் இழக்கக்கூடியது ஒண்ணுமே இல்லையா. நான் எல்லாத்தையுமே கர்த்தர் தான் எனக்கு கொடுத்தாரு, எதையுமே நான் கொண்டு வரல. எனக்கு வந்த கார், எனக்கு வந்த பங்களா, எனக்கு வந்த ஜனம், எனக்கு வந்த பணம் எல்லாமே அவர் தான் கொடுத்தாரு. நான் ஒண்ணும் இல்லாம தான் வந்தேன். இனியும் ஒண்ணும் இல்லாம போனா கூட நான் அவர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை மட்டும் நான் எடுக்கவே மாட்டேன். சொல்லும் போது சொல்றேன், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல நம்பிக்கையா இருப்பேன். இன்றைக்கு இந்த ஜெபத்துல வந்திருக்கிற உங்க எல்லா இடத்துலயும் ஆண்டவரா தான் கேட்கிறாரு, நீ நம்ப முடியுமாப்பா? நீ நம்ப. நான் சொல்றேன், நீங்க உண்மையா நம்புவீர்களே ஆனால் உங்களை அறியாமலே உங்களுக்கு நீங்க ஜெபம் வரும், உங்களை அறியாமலே நீங்க வேத வாசிக்க ஆரம்பிப்பீங்க, உங்களை அறியாமலே கண்ணீரோடு நீங்க ஜெபம் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஏன் உங்களுக்கு ஜெபம் இல்லை? ஏன் உங்களுக்கு வேத வசனம் இல்லை? ஏன் உங்களுக்கு வார்த்தையை நம்ப முடியல? உங்களுக்குள்ள நிறைய பேருக்குள்ள நம்பிக்கையே இல்லையே, நம்பிக்கையே இல்லையே. அவன் சொல்றான், நான் முன்பாக போனாலும் அவர் இல்லை, நான் பின்பாக கிரியை செய்தும் அவரை காணேன், ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பிறகு நான் பொன்னாக விளங்குவேன். அந்த நம்பிக்கையை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கும் உங்களிடத்துல. இன்றைக்கு இந்த ஜெபத்துல நான் உங்களிடத்துல சொல்றேன், கர்த்தரை நம்புங்க. கர்த்தர், நாங்க ஆண்டவரை நம்பிதான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறோம். நான் ஆண்டவரை நம்பிதான் இல்லப்பா நம்புறது அப்படின்னு சொல்றது நீங்க நினைக்கும் போது இங்க ஆண்டவர் பேசும்போது நம்பிட்டு வெளியே சூழ்நிலை ஆப்போசிட்டா வரும்போது கையில அவ்வளவு பெரிய ரிசல்ட்டை வந்து எழுதி கொடுத்து டாக்டர் சீல் வச்சு இதுதான்ப்பா உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொன்னா கூட அதை தூக்கி போட்டுட்டு என் ஆண்டவர் நினைச்சாருன்னா இந்த நிமிஷம் எனக்கு விடுதலை கொடுப்பாருன்னு நம்புறதாங்க நம்பிக்கை.
நம்புறதாங்க நம்பிக்கை. நான் சொல்றேன், நிறைய சோதனை பிரச்சனை வந்து வந்து உங்க மனசு அப்படியே உடைச்சு என்னால நம்பவே முடியல பாஸ்டர், நான் எப்படி நம்புறது, எல்லாமே எனக்கு எதிர் இருக்கு, எப்படி நான் நம்புறது? ஆனா நீங்க சொல்றேன், என் நம்பிக்கையை வர்த்திக்க பண்ணுங்கப்பா, என் நம்பிக்கையை வர்த்திக்க பண்ணுங்கப்பா. யோசேப்பை குறிச்சு வேதம் சொல்லுது, யோசேப்பு உயர்த்தப்படுறதுக்கு வேற எதுவுமே காரணம் இல்ல. பதினாலு வருஷம் பாட அனுபவிச்சதுக்கு அப்புறம் கூட அந்த ராஜா வந்து அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறாரு. எப்பா சொப்பனத்துக்கு நீ ரொம்ப அழகா விளக்கம் சொல்லுவேன்னு எல்லாருமே சொல்றாங்க அப்படின்னு ராஜாவுக்கு முன்னாடி போய் நிற்கும் போது கூட யோசேப்பு என்ன சொல்றான் இல்ல, நான் அல்ல, கர்த்தரே ராஜாவுக்கு மங்களகரமான உத்தரவை அருளச் செய்வார். அதுதான் அவன் ஆண்டவர் மேல வச்சிருந்த நம்பிக்கை. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ குறிச்சு வேதத்துல வாசிக்கிறோம். எரிகிற அக்கினி சூளைக்கு முன்பாக நிற்கும் போது அவன் சொல்றான், இன்னும் ஏழு மடங்கு ஏத்துக்கடான்னு சொன்னது போதும் கூட அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த அக்கினி சூளைக்கு கர்த்தர் எங்களை தப்புவித்தாலும் தப்புவியாமற் போனாலும் நான் வந்து அதை செய்ய மாட்டேன்டா. அதுதாங்க நம்பிக்கை. இந்த கூட்டத்திலே ஆண்டவர் சிலருக்கு அற்புதம் செய்யறதுக்கு தேடி வந்திருக்கிறாரு. அற்புதம் செய்ய கர்த்தரை விரும்புறாரு. உங்களை ஒரு படி உயர்த்தணும்னு ஆண்டவர் விரும்புறாரு. அடுத்து ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கணும்னு விரும்புறாரு. ஆனா ஒரே ஒரு கூட்டத்துக்கு மட்டும்தான், மகன் நீ என்ன நம்ப முடியுமா? நீ என்ன நம்ப முடியுமா? இந்த சிச்சுவேஷன்ல நீ என்ன நம்ப முடியுமா? இந்த சூழ்நிலையில நீ என்ன நம்ப முடியுமா? இப்போ உன் கையில எதுவுமே இல்லை. நீ எல்லாமே இருக்கும்போது என்ன நம்பினதுக்கும் ஒண்ணுமே இல்லாத போது என்ன நம்புறதுக்கும் வித்தியாசம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. நான் சொல்றேன், ஒரு தெருவுல போகும்போது அழுதுட்டே நீங்க போலாம். உங்க அழுகிறதற்கு இடம் தேடி நிறைய பேர் பாத்ரூம்ல கூட நீங்க அழலாம். அப்படி குமுறி அழுகிறவங்க நிறைய பேர் இருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறாரு, நீ நம்புவியா? நீ நம்புவியா? நீ நம்புவியா? பிரச்சனையை பற்றி பேசுறது இல்ல, பிரச்சனையை பற்றி எல்லா இடத்துலயும் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றது இல்ல. பிரச்சனையை பார்த்து பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாயின்னு. அந்த வைராக்கியம் தாங்க. என் கர்த்தர் என்னை கைவிடவே மாட்டார், என் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். இன்றைக்கு ஆண்டவர் அந்த நம்பிக்கையை நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார்.